போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்ற ஊர்வலத்தில் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர். தமிழகத்தில் போதைப் பொருள் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தவும் போதைப் பொருள் பழக்கத்தால் ஏற்படும் தீமைகளை விளக்கியும் காவல்துறையினர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நாளையொட்டி இன்று திருச்சியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஊர்வலம் நடைபெற்றது. குடி குடியை கெடுக்கும், புகை நமக்கு பகை, போதைப் பொருள் இல்லா சமூகமே நல்ல சமூகம் என்பது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை மாணவர்கள் ஏந்தி சென்றனர். வேலூரில் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை சார்பில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகளும் பயிற்சி பெண் காவலர்களும் கலந்து கொண்டு முக்கிய சாலைகளில் ஊர்வலமாக சென்றனர். தஞ்சையில் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரியில் போதை பழக்கத்துக்கு எதிராக மாணவ மாணவிகள் உறுதியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன்.
மேட்டூரில் தொழிற்கல்வி மாணவர்கள் கலந்து கொண்ட போதைப் பொருள் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மரணத்தின் மறுபெயர் போதைப் பொருள் பழக்கம் என்பது உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை அவர்கள் ஏந்தி சென்றனர். போதைப் பொருள் பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
போதைப் பொருள் ஏற்படுவதால் உபயோகப்படுத்துவதால் ஏற்படும். இதனால் மக்கள் யாரும் போதைப் பொருள் உபயோகிப்பதிலிருந்து விடுவித்து நல்ல முறையில் சமுதாயத்தில் வாழ போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு மேட்டூர் காவல் நிலையம் மற்றும் மேட்டூர் ஐடிஐ சார்பில் இணைந்து நடத்தும் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு.
போதைப் பொருள் இல்லா எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்ற முழக்கத்துடன் அரியலூரில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுக்கோட்டையில் நடைபெற்ற போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தில் போதை ஒழிப்பு தொடர்பான துண்டறிக்கைகள் வழங்கப்பட்டன.